வணக்கம். நூலகம் அமைய இடம் தர மறுக்கும் ஊராட்சி ஒன்றிய பொது ஆணையர் ஜெயக்குமாரியை கண்டித்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற சமூக ஆர்வலர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஊராட்சியில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி கலைஞர் நினைவு நூலகம் அமைக்க தமிழ்நாடு அரசு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தது. தற்பொழுது மாதம் எட்டாயிரம் ரூபாய் வாடகையில் தனியார் கட்டிடத்தில் இயங்கும் நூலகம் அரசு கட்டிடத்தில் இயங்கும் வகையில் இத்தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் திருமானூர் ஒன்றிய பொது ஆணையர் ஜெயக்குமாரி இது நாள் வரை நூலகம் அமைப்பதற்கான இடத்தை தேர்வு செய்து கொடுக்காததால் நூலகம் கட்டும் பணியானது தொடங்கப்படவில்லை. இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி சமூக ஆர்வலர்கள் திருநாவுக்கரசு, வரதராஜன், லயன் பாஸ்கர், சிபிஐ ஆறுமுகம், விவசாய சங்க தலைவர் மணியன், நாம் தமிழர் கட்சி ராமகிருஷ்ணன், கரும்பு விவசாய ஜெகநாதன் மற்றும் இளைஞர்கள் உடனடியாக நூலகம் அமைக்க இடம் தேர்வு செய்து பணியை தொடங்க வேண்டும் என வலியுறுத்தி திருமானூர் ஒன்றிய அலுவலகத்தை பூட்டு போடும் போராட்டம் நடத்த திட்டமிட்டு இன்று திருமானூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக வந்தவர்களை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகில் திருமானூர் காவல் ஆய்வாளர் கொசலாராமன் தலைமையில் போலீசார்கள் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. போலீசாரின் பேச்சு வார்த்தையடுத்து சமூக ஆர்வலர்கள் மற்றும் இளைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் திருமானூரில் பொது நூலகம் அமைய ஊராட்சி ஒன்றிய பொது ஆணையர் ஜெயக்குமாரி தடையாக உள்ளார். நூலகம் அமைக்க மறுத்து வருகிறார். பொதுமக்கள் சுட்டிக்காட்டிய இடம் வணிக நோக்கத்திற்காக வேண்டும் என கூறி வருகிறார். மேலும் நிதி ஒதுக்கீடு செய்து ஒன்பது மாதங்கள் ஆன நிலையில் மூன்று மாதத்திற்குள் பணிகளை தொடங்காவிட்டால் நூலகத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி மீண்டும் அரசிற்கே சென்றுவிடும். எனவே மாவட்ட நிர்வாகம் திருமானூரில் நூலகம் அமைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் போராட்டக்காரர்கள் கூறும்பொழுது இதற்கு முடிவு தெரியவில்லை என்றால் கடையெடுப்பு போராட்டம் மற்றும் சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களை கையில் எடுப்போம் என தெரிவித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஒதுக்காதே, ஒதுக்காதே,
ஒதுக்காதே, ஒதுக்காதே.
ஒரு கோடி நிதி நூல் நிலையத்தை ஒதுக்காதே,
ஒரு கோடி நூல் நிலையத்தை ஒதுக்காதே.
மூக்கறுப்பு, மூக்கறுப்பு,
மூக்கறுப்பு, மூக்கறுப்பு.
முதல்வரின் தந்தை பெயருக்கு மூக்கறுப்பு.
தந்தை பெயருக்கு மூக்கறுப்பு. அப்படி நிலையில நின்று நாங்க கருத்துக்களை பதிவு நடக்கல.
இது ஜனநாயகம் ஐயா, இது ஜனநாயகம் ஐயா, இது மட்டும் ஜனநாயகம் இல்லையா சார்?
லீகல் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்க.
லீகலா இருக்குல்ல, அதுக்கு என்ன பண்ணுமோ நம்ம வந்து அதை விட்டுட்டு நம்ம
இது வந்து எப்படி சட்ட அப்படி ஆயிடும்? சட்டவிரோதம் இல்லையா அது?
யோ, எட்டு மாசம் ஆச்சுங்க நாங்கள் மூட்டை கொடுத்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து எந்த பதிலுமே இல்லை.
அடுத்து அடுத்த நீதிமன்றத்தை நாடலாம்.
அடுத்தது
நீங்க அடுத்து என்ன ப்ரொசீஜரோ ஃபாலோ பண்ணுங்க.
ஏன் அப்படி இருந்தா சுதந்திரமே வாங்கியிருக்க முடியாது. இங்க உடை நம்ம நீங்க போட்டுக்க முடியாது.
ஒரு நிமிஷம் இருங்க ஐயா.
கத்தியின் ரத்தமின்றி ஒன்றும் சுதந்திரம் அடையல. நம்ம
மண்டே
கொடுத்துருக்கீங்க கொடுத்துருக்கீங்க. எத்தனை முறையா கொடுத்து நீங்க பேசுறீங்க கூப்பிட்டு
சார் சார் சார்
மண்டே
சார் பாருங்க சார், எட்டு ஒன்று இருபத்தி நாலு
எந்த மனு கொடுத்தாலும் குப்பை தொட்டிக்கு போவோம், ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறாங்களே.
ரெண்டாவது மாசத்துலேருந்து ஏழு மாதம் சார்.
அதுக்கு என்ன பண்றது?
இந்த வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் மாசமே எட்டே முக்கால் லட்சம் சார். ஒரு ஏழு மாதம் சொல்ல கூட இல்லை சார்.
பதில் கொடுக்கணும்ல சார்.
எதுக்கு சார் இவ்வளவு?
பதில கொடுக்காததுக்கு இது எதுவும் இருக்காது. உங்களுக்கு கொடுக்க முடியாது.
உரிய முறையில் அவங்க கேட்டாங்கன்னா சட்டப்படி என்ன உரிய வழியில அவங்க அனுப்புவாங்க.
உங்களுடைய சக்தியை சொல்லலாம்ல.
டேரெக்டாக இண்டிபெண்டாக கேட்டால் அப்படி கொடுப்பாங்க. அது எங்க அவங்க வழிமுறையாக தான் கேட்பாங்க, அப்படிதான் வரும். அது நீங்கள் டேரெக்டாக கேட்டாங்கன்னா கொடுத்துட மாட்டாங்க. அதுக்குன்னு இருக்கு, நிர்வாகம் இருக்குது. நிர்வாக முறை தான் அனுமதி வரும்.
கொடுக்குற தபாலுக்கு பதில் பதில்னாலும்
சார்
உங்களுடைய மனு வந்து
கொடுக்கணும்ல.
சார் ஒரு கோடி
என்ன ஸ்டேஜில் போயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எங்கே அதுக்கு தான் தண்ணி
சார் நான் நாலு மா சார் நான் நாலு மாதத்துனா ஃபண்டு ரிட்டர்ன் ஆகிடும். சார் பஞ்சாயத்து போல தீர்மானம் போட்டுருக்கோம் சார்.
போயிடும் சார். என்ன சார் ஒரு கோடி
டைம் அது இடத்துல கொள்ளிடத்துல தண்ணி வந்துருச்சு.
அதுக்கப்புறம் டைம் எங்களுக்கு டைம் ஃபண்டு ரிட்டர்ன் போறதுக்குள்ள நமக்கு இதை முடிவு பண்ணணும்.
கொள்ளிடத்துல தண்ணி வந்துருச்சு, அந்த பாதுகாப்பு பண்ணணும்.
அதான் பெரிய விஷயம்.
இதெல்லாம் நிறைய இருக்குல்ல.
நாங்கள் ஆர்ப்பாட்டம்
நீங்க உட்கார்ந்து சார்
இங்கே நில்லுங்க.
ஆர்ப்பாட்டம்.
அதான் பெரிய விஷயம்.
குடு பாச ஏன் பாச?
போட்டாதான்
அலுவலர் அங்க பொது ஆணையர் அங்கு இந்த திருமானூருக்கு நூல் நிலையம் வருவதற்கு தடையாக இருக்கிறார். இடம் கொடுக்க மறுக்கிறார். நாங்கள் இடத்தை சுட்டிக்காட்டியும் அந்த இடம் வணிகர்களுக்கு பாதிக்கப்படும், அந்த வணிகர்கள் அதனால அந்த இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு மறுதளித்து வருகிறார். அதனால கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் ஆயிடுச்சு. இந்த மூணு மாசம் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபண்டு திரும்ப ரிட்டர்ன் ஆயிடும். அப்ப திருமானூர் பெறக்கூடிய ஒரு ஒரு நன்மை அந்த அம்மாவால திரும்ப பெறப்பட போகுது. அதனால பாதிக்கப்படுவது
ஒரு மிகப்பெரிய பண்டு ஒரு கோடி ரூபாய் கிடைப்பது ரொம்ப காலம் கிடைக்காது.
அதனால பாதிக்கப்படுவது திருமானூர்.
ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினுடைய மாணவர்களுடைய வேலை வாய்ப்பு பெற வேண்டும். அதுவும் கலைஞர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திருக்குவளையினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தந்தை பெயரிலாவது இந்த பகுதியிலே ஒரு மாபெரும் நூலகம் அமைய வேண்டும், அதன் மூலம் வேலை வாய்ப்பு பெற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு தன்னையெல்லாம் வருத்தி கொண்டு இங்கு வருகின்றிருக்கின்ற அந்த நல்வுளங்களை முதலில் வருகை என்று வரவேற்று அவரை வணங்குகிறோம். அவர்களுக்கு இருக்கின்ற உணர்வு, அவர்கள் இருக்கின்ற சிந்தனைகள் இங்கு வருகின்றிருக்கின்ற உங்களுக்கும் வர வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த பகுதியின் மக்கள் வேலை வாய்ப்பிலே மிகவும் பின்தங்கி இருக்கின்றார்கள். படிப்பதற்கு சரியான ஒரு இடவசதி கிடைக்காததனால் இன்றைக்கு நாங்கள் இதற்காக தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கின்றோம். நாங்கள் ஒன்றும் அவர்களுடைய சொத்துக்களை கேட்கவில்லை, எங்களுக்கு நாங்கள் இந்த சொத்துக்களை கேட்கவில்லை. இங்கே இருக்கக்கூடிய சத்தரம் என்கின்ற அந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஏழு சென்ட் இருக்குங்க இடம், அதுல கேட்கறது நாலு சென்ட் எங்களுக்கு இல்ல.
எங்களுடைய சமுதாயத்துக்காக அல்ல, எங்க குடும்பத்துக்காக இல்ல, இந்த பகுதியினுடைய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக போராடுகிறேன் என்று சொல்லக்கூடிய இந்த தமிழக முதல்வர் அவருடைய தந்தை பெயரிலாவது வைக்கப்பட்டு இந்த பகுதியினுடைய குழந்தைகள் ஒரு ஐஏஎஸ் ஆக ஒரு ஐபிஎஸ் ஆக வருவதற்கு ஒரு இடமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் எங்களை வருத்தி கொண்டு இந்த நல்ல வித்துக்களை போட்டிருக்கின்றோம். அதற்கு நீங்கள் எல்லாம் நீரை ஊற்றி பாதுகாத்து அந்த லைப்ரரியை பெறுவதற்காக நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களை வருத்தி கொண்டு இந்த செய்திகளை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதனை தெரிவித்துக் கொண்டு, அந்த இடத்திலே வரும் பொழுது நிச்சயமாக ஒரு குளிர்பதன சாத வசதியோடு உடைய நூலகம் வரும். அங்கே ஒய்ஃபை, அதே போன்று கம்ப்யூட்டர் மற்றும் படிப்பதற்கு உலக நாடுகளில் உள்ள சரு கருத்துக்களை எல்லாம் படிப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு நூல் நிலையம் திறந்தால் ஒரு சிறைச்சாலை அடைக்கப்படும் என்பார்கள். ஒரு நூல் நிலையம் ஒரு அறிவு பெருக்கினால் அந்த குடும்பமே அந்த ஊரை பெருமை அடையும் என்பார்கள். அப்படிப்பட்ட சூழலுக்காக, அப்படிப்பட்ட வித்துக்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அதற்கு நம்முடைய காவல்துறை கோசலராமன் இன்ஸ்பெக்டர் ஐயா அவர்கள் எங்களிடத்தில் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் ஒரு முறை. அதற்காக அவருக்கு மதிப்பு கொடுத்து அமைதியாக வந்தோம். இன்றைக்கும் நாங்கள் அவருக்காக அமைதியாக போனாலும் எங்களுடைய உணர்வுகளை பூட்டு போட்டால் மட்டுமே இந்த அரசுக்கும் இந்த பகுதி மக்களுக்கும் ஒரு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் என்பது மன வருத்தத்தோடு வலியோடு தான் இந்த செய்திகளை நாங்கள் அரசாங்கத்திற்கும் பொதுமக்களுக்கும் இட்டிருக்கின்றோம் இடையே வேறொன்றுமல்ல. இதிலே நாங்கள் பெருமை பெறுவதற்காகவோ அல்ல எங்களை எங்களை என்ன வேண்டுமானாலும் ஏளனமாக பேசுங்கள், அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. எங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் இந்த பகுதியுடைய மக்கள், இந்த பகுதியுடைய மக்களுடைய குழந்தைகள் அனைவரும் வேலைவாய்ப்புக்கு செல்ல வேண்டும், நல்ல ஒரு கல்வியை பெற வேண்டும், அதற்கு இது ஒரு முத்தாய்ப்பாக அமையும் என்பதற்காகத்தான் இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வருகின்றிருக்கின்ற ஒவ்வொரு வேர்வை துளிகளும் வருகின்றிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரர்களும் ஒவ்வொரு உறவினர்களும் நிச்சயமாக அவர்கள் உழைப்பிற்கு இந்த நாடும் இந்த மக்களும் இந்த அரசாங்கமும் இந்த ஆட்சியாளர்களும் செவிமடுத்து நிச்சயமாக ஒரு தீர்வு காண வேண்டும் என்று இந்த நல்ல வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு நாம் பயன்பெறுவோம் பயன்பெறுவோம் என்று தந்த வாய்ப்புக்கு நன்றி பாரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து
கடையெடுப்புக்கான அனைத்து முயற்சிகளும் செய்வோம்.
அடுத்து கோத்தாரி சங்க
ரூபாய் நிதியை பெற்று அவர்களுக்கு நூல் நிலையம் கட்ட இங்கே ஊராட்சி ஒன்றியத்திலே ஒரு தீர்மானம் போட வேண்டும். தீர்மானம் போடாமல் இதுவரைக்கும் இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றார். அதற்கு காரணம் என்ன சொல்கின்றார்? அந்த இடத்தில் துப்புரவு பணியாளருடைய வண்டி வாகனம் நிறுத்த வேண்டும். மாவ அந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்திலே கூட்டம்.
அழிக்காதே,
கல்வி செல்வத்தை அளிக்காதே,
கல்வி செல்வத்தை அளிக்காதே,
கெடுக்காதே, கெடுக்காதே,
கெடுக்காதே, கெடுக்காதே.
மாணவ மாணவிகளின்
மாணவ மாணவிகளின் வேலை வாய்ப்பை கெடுக்காதே, வேலை வாய்ப்பை கெடுக்காதே.
நூல் நிலையம் வேண்டும், நூல் நிலையம் வேண்டும், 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 நூல் நிலையம் வேண்டும்,
வேண்டும், வேண்டும். நூல் நிலையம் வேண்டும், வேண்டும், வேண்டும். நூல் நிலையம் வேண்டும்.
அடுத்து நன்றி உரை வரதராஜன் அவர்கள்.